sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இயற்கை பேரிடரின் பின்னர் இலங்கையர்களுக்கு காத்திருக்கும் பேராபத்து, மரணம் கூட ஏற்படலாம் என்றும் எச்சரிக்கை. 2026ஆம் ஆண்டில் அதிரடி மாற்றம் காணப்போகும் தங்கத்தின் விலை, கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நீர் நிரம்பிய குழிக்குள் விழுந்து 2 வயது குழந்தை பரிதாப பலி. பதுளையில் வீட்டின் சுவர் கட்டியவர்களுக்கு நேர்ந்த துயரம். இளம் கர்ப்பிணி பெண்ணின் சட்டவிரோத செயல், சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். யாழ் இளைஞர்களின் முன்மாதிரியான செயல், குவியும் பாராட்டு. கிளிநொச்சியில் கிராம சேவையாளருக்கு எதிராக வீதிக்கிறங்கி போராடிய மக்கள். யாழ்ப்பாணத்தில் கோர விபத்து, ஸ்தலத்திலேயே இளைஞர் ஒருவர் பலி. தையிட்டியில் காவல்துறையின் கொடூரமான செயல்பாடு, கொழும்பில் களமிறங்கும் ஜெய்சங்கர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள நீர் வழிந்தோடாவிட்டாலும் அந்த இடங்களில் இருந்து பல்வேறு நோய் தொற்றுக்கள் பரவுவதற்கு வாய்ப்புள்ளதாக வைத்தியர் வாசன் ரட்னசிங்கம் தெரிவித்தார். டிட்வா சூறாவளியின் காரணமாக இலங்கையில் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. வெள்ளம் தற்போது குறைந்து வரும் நிலையில் நீர் தேங்கி நின்ற இடங்களில் இருந்து டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் தற்போது இலங்கையில் மலேரியா தொற்று இல்லாவிட்டாலும் இதுபோன்ற நுளம்பால் பரவும் நோய் தொற்றுக்கள் பரவுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதேபோல அசுத்தமான பகுதிகளில் வாழும் மக்களிடையே எலிக்காய்ச்சல் நோய் அதிகரிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனெனில் எலிக்காய்ச்சலை ஏற்படுத்தும் கிருமிகள் காயங்கள் போன்ற ஒரு ஊடகத்தை பயன்படுத்தி உடலுக்குள் சென்றுவிடும். இதனால் எலிக்காய்ச்சல் பற்றிய அவதானம் மக்களிடையே தேவை. இது குணப்படுத்தக்கூடிய நோய் என்றாலும் இதனால் மரணம் ஏற்படும் வாய்ப்புள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு தங்கத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான ஆண்டாக இருக்க வாய்ப்புள்ளதாக சர்வதேச நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகளாவிய பொருளாதார இயக்கவியலில் ஏற்படும் மாற்றங்கள், எப்போது மாறிவரும் புவிசார் அரசியல் நிலப்பரப்புகள், நிறுவன செயல்பாடு மற்றும் முக்கிய மத்திய வங்கிகளின் பணவியல் கொள்கை மற்றும் அதன் முடிவுகள் அனைத்தும் ஆண்டு முழுவதும் தங்கத்தின் விலை நிர்ணயத்தில் பங்கு வகிக்கக்கூடும். இந்நிலையில் நிதி ஆலோசனை சபை நிறுவனமான ஃபியல் கேபிட்டல் வெளியிட்ட அறிக்கையில் தங்கத்தின் நிலை மிதமானது முதல் வலுவான விலையேற்றத்துடன் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் சேதங்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நீர் நிரம்பிய குழியொன்றில் விழுந்து ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த துயரச் சம்பவம் நேற்று முன்தினம் காலை வேளை அரகங்கலவெல காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கந்தேகம பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் இடம்பெற்றது. உயிரிழந்த குழந்தை கந்தேகம தமுன பிரதேசத்தைச் சேர்ந்த 2 வயதுடைய ஆண் குழந்தையாகும். மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அரலங்கவில காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பதுளை ஹிந்தகொட கலுடேங் வீதியில் ஒரு வீட்டின் பக்கவாட்டு சுவர் கட்டிக்கொண்டிருந்த இருவர் மண் குவியலுக்கு அடியில் புதைந்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் மாலை 4:30 மணிக்கு இடம்பெற்றது. இந்த விபத்தில் ஹாலிஎல அந்துடாவல பகுதியைச் சேர்ந்த 55 வயதான ஹெரத் முதியன் செலக்கி சந்திரபால பண்டார உயிரிழந்ததோடு மற்றொருவர் காயமடைந்தார். காயமடைந்தவர் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருவரும் ஒப்பந்ததாரர் ஒருவரின் கீழ் பணிபுரியும் தொழிலாளர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். நீண்ட தூர பேருந்து ஊழியர்களுக்கு சட்டவிரோத மதுபான பொதிகளை விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்ட ஒரு கர்ப்பிணி பெண் வென்னப்புவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். வென்னப்புவ வைக்கல் பகுதியில் வசிக்கும் 19 வயதான சந்தேக நபர் நேற்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். காவல்துறை சோதனையின் போது சந்தேக நபர் தன்னுடைய கணவரோடு மதுபானத்தை பொதிகளில் போட்டுக் கொண்டிருந்தார். மேலும் அவரிடமிருந்து 96 கசிப்பு போத்தல்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கர்ப்பிணி பெண் ஒருவர் நீண்ட தூர பேருந்து ஊழியர்களுக்கு மதுபான பொதிகளை விற்பனை செய்வதாக காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் இந்த சோதனை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் அவர் வைத்திருந்த கைப்பற்றப்பட்ட கிராக் கொக்கையின் போதைப் பொருளும் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் புத்தூரில் நேற்று மாலை இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவர் அடங்கிய குடும்பத்தவருடன் எதிரே வேகமாக பயணித்த இளைஞர்களின் மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றது. இதன்போது எதிரே வந்த கார் ஒன்று விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் அதிவேகமாக பயணித்த இளைஞர்கள் பலத்த காயங்களுக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் புத்தூர் மணல் பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் ஒருவர் தலையில் ஏற்பட்ட காயத்தால் பலியாகியுள்ளார். மேலும் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிரே மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தையும் தாயும் மகனும் சிறு காயங்களுக்குள்ளாகியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அச்சுவேலி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் கோர தாண்டவத்தால் மலையக மக்கள் பாரிய இழப்புகளை எதிர்நோக்கியிருந்தனர். இன்று வரை அவர்களின் இழப்புகள் முழுமையாக ஈடு செய்யப்படவில்லை. இந்நிலையில் யாழ் இளைஞர்களால் மலையக மக்களுக்கு பெருவாரியான உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் 15,60,000 ரூபாய் நிதி, ஆடைகள், உலருணவு பொதிகள் 246 குடும்பங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வண்ணாங்கேணி சஞ்சீவி நகர் ஆராதி நகர் பகுதியில் மக்கள் தமது கிராம சேவையாளருக்கு எதிரான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் கிராம சேவையாளர் நேரில் சென்று பார்வையிடவில்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளனர். தமது நிலைமையை பார்வையிடுமாறு தொலைபேசி ஊடாக கேட்ட குடும்ப பெண்ணிடம் சோத்துக்கு வழியில்லாதவர்களுக்கு சாமான் கொடுக்கவில்லை என்று ஏசியதாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர். ஜனாதிபதியின் ஆலோசனைக்கமைய அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக பார்வையிட்டு அவர்களுக்கு கொடுப்பனவுகளையும் உதவிகளையும் வழங்குமாறு கோரிய நிலையில் தாம் பல வாரங்களாக வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் கிராம சேவையாளர் தம்மை பார்வையிட்டு அனர்த்தம் தொடர்பில் எவ்வித பதிவையும் மேற்கொள்ளவில்லை என்றும் கிராம மக்கள் சுட்டிக்காட்டினர். அடுத்த பௌர்ணமி தினத்தில் தையிட்டி விகாரையில் புதிய புத்தர் சிலை நிறுவப்படவுள்ள நிலையில் இது ஒரு சட்டவிரோதமான விகாரை ஆகும் என்றும் பிரதேச சபை பதாகையை வைக்க முற்பட்ட நிலையில் போராட்டம் நடத்தப்பட்டதோடு அங்கு பதற்றமும் காவல்துறையின் அடாவடிகளும் நேற்றைய தினம் இடம்பெற்றன. குறிப்பாக இன்று இந்திய வெளியுறவு செயலாளர் எஸ் ஜெய்சங்கர் இலங்கைக்கு வரவுள்ள நிலையில் இந்த தையிட்டி போராட்டம் கவனம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சீனாவின் தேசிய மக்கள் காங்கிரஸ் நிலைக்குழு தலைவர் சாவோ லெஜி வரும் செவ்வாய்க்கிழமை கொழும்புக்கு பயணம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரின் பயணத்துக்கு முன்னர் இந்திய வெளியுறவு செயலாளரின் இலங்கை வருகை முக்கியத்துவம் பெறுவதும் குறிப்பிடத்தக்கது. எனவே நேற்றைய தினம் தையிட்டி போராட்டத்தின் போது ஐவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் தலா 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் தொடர்ச்சியாக போராட்டக்காரர்கள் களத்திற்கு சென்று போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் நேற்றைய நாளில் போலீசாரின் அடாவடித்தனங்களும் போலீசாருடைய எல்லை மீறிய செயற்பாடுகளும் மக்களின் கண்டனத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.